எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் Current Affairs live class பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி டிஸ்கிரிப்ஷனில் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம், ஆகஸ்ட் பதினேழாம் தேதி Current Affairs live class வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த லைவ் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் இது coming group two and two A எக்ஸாமுக்காக தான் இந்த லைவ் கிளாஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா last one year current affairs வந்து கவர் பண்ணுவோம். ஸோ இம்பார்ட்டன்ட் தமிழ்நாடு ஸ்கீம், அடுத்து central government scheme, next appointments, awards and recognition, அடுத்த அடுத்து பார்த்தீங்கன்னா science and technology, Tamil Nadu current affairs, central government, national current affairs, international current அஃபேர்ஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதில் எல்லா டாப்பிக்குமே இதில் கவர் பண்ணுவோம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா எட்டு கிளாஸ் இருக்கும். ஸோ எட்டு கிளாஸ் வந்து த்ரீ ஹவர்ஸ் வந்து நம்ம நடக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஃபைவ் பிஎம்லேருந்து எயிட் பிஎம் வரைக்கும் த்ரீ ஹவர்ஸ்க்கு இந்த கிளாஸ் இருக்கும். ஸோ ஒருவேளை லைவ் கிளாஸ் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுநாள் வந்து உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸ் வந்து மறுநாள் கொடுப்போம். நீங்கள் அப்போ கன்ஃபார்ம் வாட்ச் பண்ணிடணும். ஸோ அந்த ஒரு நாள் தான் உங்களுக்கு டைம் கொடுப்போம், அதுக்குள்ளே நீங்கள் பார்த்துடணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் ஆஃபர் என்ன அப்படின்னா ஆகஸ்ட் பதினஞ்சில் ஜாயின் பண்ணுறவங்க இந்த ஃபீஸில் ஆக்சுவல் ஃபீஸ்லேருந்து ரிடியூஸ் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆஃபர் டீட்டெயில் பற்றி நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன், இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஷெடியூல் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆகஸ்ட் பதினேழாம் தேதி டுவெல் பிஎம்குள்ளே நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நம்ம இந்த பேட்சில் ஆட் பண்ண மாட்டோம். ஏன்னா லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி டுவெல் பிஎம்க்கு முன்னாடி இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இது வந்து வீக்கெண்ட் கிளாஸ் தான். சனி ஞாயிறு மட்டும் தான் நடக்கும். மொத்தமாக எட்டு கிளாஸ் நடக்கும். செப்டம்பர் எட்டாம் தேதியோட இந்த கிளாஸ் வந்து முடியுது. ஸோ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வந்து தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா நிறையா ஸ்கீம், அந்த ஸ்கீம் பற்றி இதில் வந்து நம்ம பார்ப்போம். ஸோ த்ரீ ஹவர்ஸ் கிளாஸ் இருக்கும். நெக்ஸ்ட் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா central government schemes, last one இயரில் பார்த்த முக்கியமான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து இதில் பார்ப்போம். நெக்ஸ்ட் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி அடுத்த வீக் வந்துருச்சு சனிக்கிழமை. ஸோ அதில் இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட், அதாவது நிறையா குறியீடுகள் வெளியிட்டிருப்பாங்க, தரவரிசை பட்டியல் வெளியிட்டிருப்பாங்க, எஸ்டிஜி குறியீடு, இந்த மாதிரிலாம் நிறையா இண்டெக்ஸ் அண்ட் ரேங்கிங்ஸ் வருது இல்லையா, அது நம்ம பார்ப்போம். அடுத்து டிஃபென்ஸ். டிஃபென்ஸ் அப்படின்னா கூட்டு பயிற்சி நடத்துகிறாங்க. அதே மாதிரி இந்திய இராணுவம் வந்து ஒரு பீரங்கி அறிமுகப்படுத்திருக்கு, ஏவுகணையை வந்து பரிசோதனை செஞ்சிருக்கு, இதெல்லாம் தான் டிஃபென்ஸ் நியூஸில் வரும். ஸோ அந்த பார்ப்போம். இது full and fully Tamil medium தான், தமிழில் தான் Current Affairs வந்து நம்ம கிளாஸ் பார்ப்போம். ஸோ அதையும் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்து ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அப்பாயின்மெண்ட்ஸ், அப்புறம் அவார்ட்ஸ். ஸோ அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது முக்கியமான நியமனங்கள், முக்கியமாக வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா அது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவார்ட்ஸ், விருதுகள், முக்கியமான விருதுகள் யார் யாருக்கு வழங்கப்பட்டது, இதெல்லாம் வந்து அவார்ட்ஸ் இந்த டாபிக்ல பார்ப்போம்.
அடுத்து ஆகஸ்ட் தேர்ட்டி ஒன்ல பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக், அதாவது புதிய கண்டுபிடிப்புகள், நோய்கள் பற்றி, அப்புறம் போர்ட்டல் ஏதாவது செயலி தொடங்கியிருப்பாங்க, இதெல்லாம் சயின்ஸ் அண்ட் டெக்கில் வரும். அடுத்து ஸ்போர்ட்ஸ், முக்கியமான விளையாட்டு போட்டிகளில் யார் யார் வின் பண்ணியிருக்காங்க, இப்போ ஸ்போர்ட்ஸ் பர்சன் இருக்காங்கன்னா அவங்க எந்த விளையாட்டை சேர்ந்தவங்க, இந்த மாதிரியானது. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ் டாப்பிக்கில் பார்ப்போம். அடுத்து summits, summits and national current affairs. சமிட்ஸ்னால் உச்சி மாநாடுகள். இப்போது ஜி செவன் மாநாடு, ஜி டுவெண்ட்டி மாநாடு, இந்த மாதிரி உச்சி மாநாடுகள் நடக்குது இல்லையா, அந்த டாபிக். அடுத்து நேஷ்னல் கரண்ட் அஃபேர்ஸ், முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து இங்கே இதை தொடங்கி வச்சிருக்காங்க, இந்த மாதிரிலாம் நம்ம நேஷ்னல் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு இல்லையா. அப்புறம் உச்சநீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கு, அது எந்த ஆர்டிகல், இந்த மாதிரிலாம் உள்ளதெல்லாம் நேஷ்னல் நியூஸில் பார்ப்போம். நெக்ஸ்ட் செப்டம்பர் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ். அடுத்து ஆபிஸ்வரி, ஆபிஸ்வரினா சமீபத்தில் காலமாக இருப்பாங்களே அந்த டாபிக். அடுத்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸும் இதோடு சேர்த்து பார்ப்போம். ஸோ இது வந்து செப்டம்பர் ஏழாம் தேதி. லாஸ்ட் கிளாஸில் வந்து இதுலலாம் என்னென்ன டாபிக் மிஸ் ஆயிருக்கோ, என்ன கரண்ட் அஃபேர்ஸ் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் வந்து இந்த மிஸ்சலேனியஸ் டாப்பிக்கில் நம்ம பார்ப்போம் மீதம் உள்ளது. ஸோ செப்டம்பர் எட்டாம் தேதியோட இந்த லைவ் கிளாஸ் வந்து முடியுது. ஸோ இந்த பேட்சில் இந்த லைவ் கிளாஸில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ஆக்சுவல் ஃபீஸ் அப்படிங்கிறது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. ஸோ முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சுதந்திர தின விழாவை ஒட்டி ஆஃபர் நம்ம கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. ஸோ அது என்னென்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபி. ஸோ நீங்கள் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க ஃபோர் ஹண்ட்ரட் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் லேட்டாக ஜாயின் பண்ணுறீங்க இல்லைன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆக்சுவல் ஃபீஸ் வந்து பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்லி இண்டிபெண்டன்ஸ் டே மட்டும்தான் offer four hundred rupee. So இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு சிஏ லைவ் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஷெட்யூல் வைஸாக உங்களுக்கு லைவ் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும், ஏதாவது டவுட் இருக்குன்னா காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி வரது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். அடுத்து குரூப் டூ அண்ட் டூ ஏக்கு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து ஆகஸ்ட் பதினேழு தான் ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் வந்து அதுக்கு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி. அந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறாலும் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் ரிவிஷன் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். அதுக்கான ஷெட்யூல் வேணாலும் காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.